ஹலோ my dear friends, இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா நாங்கள் திருச்செந்தூர் கிளம்பிட்டோம். ஸோ நானும் நான் மட்டும் கிடையாது, நானும் எங்கள் அம்மா அப்பா அண்ணா அண்ணி எல்லாரும் கிளம்பிட்டோம். ஸோ என் வீடு வந்து பார்த்தீங்கன்னா மாங்காடு சென்னை. ஸோ நாங்கள் டேரெக்டாக என்ன பண்ணோம் அப்படின்னா தாம்பரம் ரயில்வே ஸ்டேஷன் போய் இறங்கிட்டோம். ஃபஸ்ட்டு இறங்குனதுமே அங்கேருந்து ஸோ திருச்செந்தூருக்கு டேரெக்டாகவே ட்ரெயின் இருக்குது. ஸோ தாம்பரத்தில் ரயில்வே ஸ்டேஷன் வந்து இறங்கிட்டு கொஞ்ச நேரம் நாங்கள் ட்ரெயினுக்காக வெயிட் பண்ணுறதாயிடுச்சு. ஏன் அப்படின்னா நான் ஃபோர் தேர்ட்டிக்கு ட்ரெயின் ட்ரெயின் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு தேர்ட்டி மினிட்ஸ் கொஞ்சம் லேட்டு அப்படின்னு சொல்லிட்டு முன்னாடியே மெசேஜும் வந்துருச்சு. சரின்னு சொல்லிட்டு அப்போ கூட கூட கொஞ்ச நேரம் விளையாடிட்டு நின்று பேசியிருந்துட்டு ஸோ ட்ரெயினுக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். ஸோ ட்ரெயின் வந்ததுமே நாங்கள் என்ன பண்ணோம், உடனே ஏறிட்டோம். ஸோ ஏறிட்டு எல்லோரும் அவங்களோட சீட்டில் போய் உட்காரலான்ட்டு பார்க்கும்போது தான் ஒரு பெரிய பிரச்சனையே. டிடிஆர் வந்து எல்லோரும் இறங்குங்க, மாற்றி இது பண்ணியிருக்கீங்க, ஏறி இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் சண்டையாக போயிட்டு இருந்துச்சு. அந்த சண்டையை தான் நான் வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் வீக் உங்களுக்கு ஷார்ட்ஸாக போட்டிருந்தேன். என்ன மாதிரி அடிச்சுக்கிறாங்கன்னு மட்டும் பாருங்கள். அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ கொஞ்சம் மூளை வளர்ச்சி இல்லாத மாதிரி இருந்தார். ஸோ டிடிஆர் ஏந்துக்க சொன்னதுக்கு ஏஞ்சிக்கலன்னு சொல்லிட்டு அடிச்சிட்டாங்க. ஸோ இதுதான் அந்த பிரச்சனையாக போட்டிருந்தேன். சரின்னு சொல்லிட்டு நம்மளோட பிளேஸில் வந்து உட்காந்துட்டு சும்மா ஜாலியாக வேடிக்கை பார்த்துட்டு ஸோ அவ வந்து பார்த்தீங்கன்னா பேசிக்கிட்டு என்ஜாய் பண்ணிட்டு இருந்தோம். இதே சைடில் வந்து பார்த்தீங்கன்னா நான் எதிரில் உட்காந்துட்டு இருந்தேன். ஸோ நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா புக் பண்ணது வந்து பார்த்தீங்கன்னா ஸோ ஸ்லீப்பர் ஸ்லீப்பர்லேயே வந்து ஆர்ஏசி தான் கிடச்சிது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் அது கன்ஃபார்ம் டிக்கெட் பண்ணி அப்புறம் நானும் அப்பு கூட்டா எல்லோரும் ஒன்றா உட்காந்துட்டு ஜாலியாக பேசிக்கிட்டே போயிட்டே இருந்தோம். ஸோ அதே டைமில் வந்து பார்த்தீங்கன்னா சன்செட் ஆகுது கரெக்டாக. அது வியூவே செம்மையாக இருந்துச்சு. செம்ம எக்ஸ்பீரியன்ஸ். ஆனால் எங்களுக்கு இந்த டூ டேஸ் எங்களால் கண்டிப்பாக மறக்கவே முடியாது. ஸோ எல்லோரும் தூங்கினதுக்கு அப்புறமேட்டு நான் எனக்கு சும்மா போர் அடிச்சுன்னு சொல்லிட்டு ட்ரெயின் நிற்கிற இடத்துலலாம் போய் உட்காந்துட்டு ஸ்டேஷனில், அது கும்பகோணம் ஸ்டேஷனு பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, உட்காந்துட்டு வேடிக்கை பார்த்துட்டு திருச்செந்தூர் வந்தாச்சு. கோவில் வந்து பார்த்தீங்கன்னா அங்கேருந்து ஒரு டூ கிலோமீட்டர் த்ரீ கிலோமீட்டர் தான் சொன்னாங்க. சரி பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குறிஞ்சி லாட்ஜ் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருந்துச்சு. ஸோ அங்கே புக் பண்ணி நாங்கள் போயிட்டோம். போனதுமே அங்கே வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நேரம் இருந்துட்டு ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு ப்ரெஷ் பண்ணிவிட்டு டீ காப்பிலாம் குடிச்சிட்டு அங்கேருந்து கோவிலுக்கு போக ரெடி ஆகிட்டோம். கொஞ்ச நேரம் பார்த்தீங்க அப்படின்னா ரெஸ்ட் எடுத்துட்டோம் ஆக்சுவலாக. ஏன்னா முடியல, ட்ராவல் பண்ணதே வந்து பார்த்தீங்கன்னா செம்ம பெயினாக இருந்துச்சு. ஸோ குளிச்சுட்டு கிழிச்சிட்டு கிளம்பிட்டு ரெடி ஆகிட்டு ஒரு வீடியோக்கெல்லாம் போஸ்ட் கொடுத்துட்டு அது வரைக்கும் நான் டீ ஷர்ட்டு வேஷ்டி போட்டு கிளம்பிட்டேன். அவள் வந்து பார்த்தீங்கன்னா அவளோட க்யூட் சுடிதார் போட்டு கிளம்பிட்டா. ஸோ எல்லாருமே போயிட்டுருக்கோம். ஆனால் உள்ளே வந்தோன்னுமே பார்த்தீங்கன்னா கோவில் என்ட்ரன்ஸ்லேருந்து செம்ம கூட்டங்க. உண்மையாகவே சொல்கிறேன், சரியான கூட்டம். ஆக்சுவலாக அது வந்து சண்டே வந்து சண்டே டைமில் இவ்வளோ கூட்டம் இருக்கும்னு தெரியும். பட் ஆனால் அன்எக்ஸ்பெக்டட் கூட்டங்க, சரியான கூட்டம். சரி எல்லாருமே எங்கடா இங்கே நின்றுட்டு இருக்காங்க க்யூவில், நம்ம மட்டும் இங்கே போயிட்டு இருக்கோமேன்னு பார்த்தா அது அன்னதானம் க்யூவான். ஸோ சாமி பார்த்துட்டு வெளியே வரவங்க எல்லாருமே சாப்பிட்டு போகிறாங்க. ஸோ அன்னதானம் கிடைக்கிறதுன்றது பெரிய விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா திருச்செந்தூர் கோவிலில். ஸோ அதேமாரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த பக்கமும் ஒரு க்யூ நின்றுட்டு இருக்கு. என்னடான்னு பார்த்தா அப்படின்னா எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா கடலுக்கு போயிட்டு இருக்காங்க, கடலுக்கு போயிட்டு வந்துட்டாங்க வந்துட்டு இருக்காங்க.
ஸோ ஆனால் கண்டிப்பாக ஒரு பெஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸுங்க. கடலுக்கு பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா கோவில். கண்டிப்பாக எல்லாருமே இந்த கோயிலுக்கு போயிட்டு வரணுங்க. எனக்கே அவ்வளோ பீஸ்ஃபுல்லாக இருந்துச்சு இந்த கையில் இந்த கோயிலுக்கு போயிட்டு வந்ததுக்கு. யாழ்கிணறுன்னு சொல்லிட்டு இங்கே ஒரு லைன் இருந்துச்சுங்க. அது போகலான்னு பார்த்தோம். ஆனால் போகவே முடியாத சூழ்நிலை ஆயிடுச்சு. அது செம்ம கூட்டங்க அது. சரின்னு சொல்லிட்டு பீச்சில் இறங்கி கொஞ்ச நேரம் கால் நனைச்சிட்டு அப்போ கூட்டம்லாம் செம்மையாக என்ஜாய் பண்ணாங்க. அதுக்கப்புறம் தான் பார்த்தா தலைவன் தூங்கிட்டு இருக்கிறான். கொஞ்ச நேரம் என்ஜாய் பண்ணிட்டு குளிக்கலான்னு பார்த்தோம் பீச்சில். சரி, ஆனால் இங்கே ட்ரெஸ்ஸு மாற்றுறதுக்கு எதுவுமே சூட்டபுளாக இல்லைன்னு சொல்லிட்டு சும்மா தலையை மட்டும் லைட்டாக நினச்சிக்கிட்டு கால் நனைச்சிட்டு அது வரைக்கும் லைனில் போய் நின்ட்டோம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் ருபீஸ் கூப்பனில் போகலான்னு பார்த்தோம். பட் ஆனால் அதுவே ரொம்ப கூட்டமாக இருக்குன்னு சொல்லிட்டு நிற்கக்கூட இடம் இல்லைன்னு சொல்லிட்டு தான் என்ன பண்ணோம், ஃப்ரீ தரிசனத்துக்கு போயிடலான்னு சொல்லிட்டு வந்தோம். ஃப்ரீ தரிசனம் ஸ்டார்டிங் பார்த்தா காலியாக போகிற மாதிரி இருந்துச்சுங்க. அதுக்கப்புறம் ஒரே ஒரு யூட்டன் தாங்க எடுத்தோம், ஃபுல் கூட்டங்க. அதே டைமில் வந்து பார்த்தீங்கன்னா சைடில் பார்க்கும்போது அந்த பீச்சோட வியூஸ் எல்லாமே ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. நல்லா வியூ என்ஜாய் பண்ணிகிட்டே க்யூ மூவ் ஆகின்னு இருக்கும்போது ஸோ நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸுங்க கண்டிப்பாக. காற்று காற்று நல்லா அடிச்சுட்டே இருந்தது. யாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா வேர்த்து போகிறது அந்த மாதிரி எந்த ஒரு இதுவுமே இல்லை. நான் நான் மட்டும் கிடையாது, உள்ளே இருக்க எல்லா பக்தர்களுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா என்னடா ரொம்ப நேரமாக க்யூ நிற்கிது, இல்லைனா போக மாட்டேங்குது, அந்த மாதிரி யாருமே ஃபீல் பண்ணவே இல்லைங்க. காற்று அடிச்சுட்டு நல்லா என்ஜாய் பண்ணிவிட்டு லைன் போயிட்டே இருந்துச்சுங்க. உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிகிட்டே இருந்தாங்க, இதுமாரி வந்து பார்த்தீங்கன்னா டிஷர்ட் போடக்கூடாது, சட்டை போடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் பேசிட்டு வந்தாங்க. சரி என்னடா இது, ஓகே பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நினச்சிட்டு இருந்தோம் போட்டு போயிடலான்ட்டு. பட் ஆனால் உள்ளே வந்து பார்த்தோம் அப்படின்னா கண்டிப்பாக டிஷர்ட் not allowed, சட்டை not allowed, எதுவுமே போடக்கூடாது சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறமேட்டு திருச்செந்தூர்லேருந்து திருநெல்வேலி கிளம்பி வந்தோம். அங்கே என்னடா அப்படின்னு பார்க்கும்போது சுவாமி நெல்லையப்பன் கோயில் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தோம். உள்ளே போய் பார்த்தா கோவில் அவ்வளோ பெருசுங்க, ரொம்ப பிரம்மாண்டமாக இருந்துச்சு. செம்ம எக்ஸ்பீரியன்ஸு. அதுவுமே நல்லா சா நல்லா சுற்றி பார்த்துட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு வெளியே வந்தால் இதே அளவு கூட்டம் எதிர்லேயே இருந்துச்சு. என்னடா அங்கே கூட்டமாக இருக்குன்னு எட்டி பார்த்தா அதுதான் இருட்டுக்கடை அல்வா. அந்த கடை சின்னோண்டு இருக்குங்க, ஆனால் அவ்வளோ கூட்டம். மக்கள் போயிட்டே இருக்காங்க, வாங்கிட்டே போயிட்டே இருக்காங்க. சரி நம்மளும் வந்துட்டோம், நம்மளும் வாங்கிட்டு கிளம்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு அங்கே இருக்க திருநெல்வேலி ரயில்வே ஸ்டேஷனில் போயிட்டு ட்ரெயின் ஏறி கிளம்பி வீட்டுக்கு போயிட்டோங்க. ஸோ இதேமாரி வீடியோ உங்களுக்கு வேணும் அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க. Thank you.